சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு அதிசாரம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாருன்றதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. பொதுவாகவே சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துட்டா சிங்கம் ராசின்னு சொல்லுவாங்க. எதையுமே எதை பற்றியுமே கவலைப்படாத ராசி என்னன்னா சிம்ம ராசி தான். பொதுவாக எதை நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி தான். சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்போ இந்த சூரியனும் இப்போ ஆகக்கூடிய அந்த குரு அதிசாரம் ஆகக்கூடிய குருவும் பார்த்தா நெருங்கிய நண்பர்கள். மேக்சிமம் நவகிரகத்திலேயே பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் யாரோட கண்ட்ரோலுக்குன்னா சூரியனோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்போ அந்த சூரியனே ஓரளவுக்கு நட்பாக போகக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா குரு மட்டும்தான். அப்போ அந்த குரு வந்து இந்த அதிசாரம் ஆகும்போது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். காலபுருஷ தத்துவத்துப்படி ஐந்தாவது ராசி தான், அதாவது இந்த சிம்ம ராசி. அப்போ இந்த சிம்ம ராசிக்கு குரு பகவான் பார்த்தா நட்புக்குடையவன். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசி, மீன ராசி, அதே மாதிரி சனியுடைய ராசின்னு சொல்லக்கூடிய கும்பராசி, இந்த மூணு வீட்டுக்கு மட்டும்தான் சூரிய பகவான் நட்பாக உட்காருவார். மற்றது பார்த்தீங்கன்னா எந்த வீட்லையுமே சூரியன் நட்பாக உட்கார மாட்டார். அப்போ குருவுக்கு வந்து நட்பு கூடியவன் இல்லையா? அப்படி பார்த்தா இந்த குரு பகவானும் சூரிய பகவானும் நண்பர்களாக இருக்கிறதுனால இந்த உடைய குரு அதிசாரம் அப்படி பார்த்தா உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் தான் கொடுப்பார், பயப்பட வேண்டாம். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுடைய நிலைமை இப்போ எப்படி இருக்குதுன்னா கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி கிடக்குறீங்க, மதனு மேலே இருக்கிற பூனை மாதிரி, எந்த பக்கம் தாவறதுன்னே தெரியாமல் உட்காந்துருக்குறீங்க. ஏன்னா இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் பயிற்சி அடையும் போது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போன சனி பகவான் உங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனியை உட்காந்துட்டார். அப்போ என்னதான் பலன்கள் மற்ற கிரகங்கள் பலன் கொடுத்தாலும் சனி தடுப்பார், எவர் கொடுப்பார் அப்படின்றது பார்க்கும்போது சனி தடுக்கும்போது யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் தான் கொடுக்குறவர். குரு பகவான் கொடுப்பார், எவரை தடுப்பார். அப்போ குரு கொடுக்கறது யாராலும் தடுக்க முடியாது. அப்போ அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அதிசாரமாகக்கூடிய காலகட்டத்தில், ஏன்னா நிறைய பேர் உங்களுக்கு பார்த்தவங்க எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி நடக்குது, இது பண்ணாதீங்க, அது பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இந்த மாதம் போகட்டும், அந்த மாதம் போகட்டும், இன்னும் இத்தனை நாள் போயிடுச்சு, இன்னும் இத்தனை மாதம் போனால் தான் நல்லாயிருக்கும், 1000 பேர் 1000 கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, அதாவதுன்றது வந்து சனி பகவான் மட்டும்தான் இந்த உலகத்தை ஆள்றாரா? இல்லை. அப்படி பார்த்தா இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போ உங்களோட ராசிக்கு அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா 12ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ 12ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாருன்னா விரைய குருவை வரார். அப்போ விரைய குருவை வரும்போது அப்போ குரு பகவான் நமக்கு என்னங்க பண்ணுவார் அப்படி பார்த்தா, அப்போ உங்கள் ராசிக்கு 12ல் உட்காந்தாலும் உச்சம் அடைஞ்சு தானே உட்கார்றாரு, நல்லது தான் பண்ணுவார். புரியுதுங்களா? அப்போ உச்சமடைஞ்சு உட்கார வேண்டிய குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 26 நாள் எப்படி பார்த்தாலுமே உங்களோட வளர்ச்சி நல்லதாக இருக்கும். ஏன்னா இப்போ சனி பகவான் உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனியே இருந்த சனி பகவானும் வக்கரத்துக்கு போயிட்டார். கிட்டத்தட்ட ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் சனி பகவானும் வக்கரத்தில் போயிட்டார். கெட்டது பண்ணிட்டு இருந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போகும்போது குரு பகவான் 11ஆம் இட லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இட விரயஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்கிறார் அப்படின்னா உச்சமடைஞ்சு உக்காந்ததுனால நிச்சயமாக குரு நல்லதை மட்டும்தான் பண்ணுவார். ஏன்னா குரு பகவான் உச்சமடைகிறது பார்த்தா கடகராசியில், நீச்சமடைகிறது வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியில். அப்போ உங்கள் ராசிக்கு 12ல் எப்போ வந்தாலும் குரு வந்து அது வந்து 12ஆம் இடம் தான். அந்த 12ஆம் இடம்ன்றது உச்சமான வீடு தான். உச்சமான வீட்டில் உட்காரும்போது நிச்சயமாக உங்களுக்கு நற்பலனை கொடுக்க தான் பார்ப்பார். ஏன்னா குரு வந்து உங்கள் ராசியை 2ஆம் இடமா பார்க்குறாரு. குரு பார்க்குற இடத்துக்கு தான் பலன் கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? குரு இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், குரு பார்க்கும் இடத்துக்கு பலன் கொடுப்பார். அப்போ குரு உங்கள் ராசி எத்தனாம் இடமா பார்க்குறாரு? 2ஆம் இடமா பார்க்குறாரு. தனஸ்தானமாக பார்க்குறாரு, குடும்பஸ்தானமாக பார்க்குறாரு, கல்வி ஸ்தானமாக பார்க்குறாரு, அது போக வாக்கு ஸ்தானமாக பார்க்குறாரு. அப்போ இதில் என்னென்ன நடக்கும்? கொடுத்த வார்த்தை காப்பாற்றுவீங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாமல் இருந்திருப்பீங்க. 1 லட்ச ரூபாய் பிரச்சனைக்கு 2 லட்ச ரூபாய் வாங்கியிருப்பீங்க. 2 லட்ச ரூபாய் பிரச்சனைக்கு 3 லட்ச ரூபாய் வாங்கியிருப்பீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியல, கொடுத்த வார்த்தை காப்பாற்ற முடியல. ஆனால் இதுக்கு மேலே அந்த வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா குரு வந்து உங்களை வந்து கரெக்டாக 2ஆம் இடமா வாக்குஸ்தானமாக உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கல்வி ஸ்தானத்தில் பார்க்குறாரு. மேல் படிப்புக்கு தரமான ஒரு வாய்ப்பு. அப்படி பார்த்தா இன்னைக்கு இந்த குரு அதிசாரம் ஆகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதாவது புதுசாக ஸ்கூல் அட்மிஷன் போட்டு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போன குழந்தைகளுக்கும் சரி, அது போக ஆல்ரெடி போயிட்டு இருந்த குழந்தைகளுக்கும் சரி, இல்லை காலேஜ் போயிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த தருணம் நல்லா தான் இருக்க போகுது. அப்போ கல்வியில் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். படிக்காதவங்களுக்கு படிப்பு திறமை கொடுப்போம், யோசனைகள் டேலண்ட் இல்லாதவங்களுக்கு டேலண்ட் கொடுத்துருவார். விளையாட்டுத்தனமாக இருக்கிறவங்களுக்கு கூட ஓரளவுக்கு அந்த புத்திசாலித்தனம் கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியை கல்வி ஸ்தானமாக பார்க்குறாரு. அப்போ படிப்பு நல்லா இருக்கும்.
அதே போல் வாக்கு காப்பாற்றிடுவீங்க. குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் இருக்க வேண்டிய சங்கடங்கள் சரியாகும், கருத்து வேறுபாடுகள் சரியாகும், கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும், தாய் தந்தைக்குள்ளார இருக்கிற சங்கடங்கள் கண்டிப்பாக தீரும். ஏன்னா குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு குரு பகவான். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்க்குறாரு. எவ்வளோ பணம் வந்தாலும் வர்றது தெரியுதுங்க, போகிறது தெரியலைங்க. இன்றைக்கி பார்த்தா 5 லட்சம் 10 லட்சம் கூட இருக்குது. ஆனால் நாளைக்கு பாருங்கள் ஒரு 500,000 கூட செலவுக்கு பணம் இல்லை. வர்றது தெரியுது, போகிறது தெரியுது இல்லை. மாடு குறக்க பூனை குடிக்க கரெக்டாக இருக்குது. தங்கம் இருந்தால் தவிட்டு போடி, மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவு, வெள்ளி வந்தால் விரயமாகிட்டு தான் இருக்குது. இது வரைக்கும் என்னால் பார்த்தா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் மாடு மாதிரி உழைக்கிற மனுஷனுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கூட இந்த பிரபஞ்சத்தில் எனக்கு இல்லைங்க அப்படின்னு புலம்பக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த 26 நாள் உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுது. சரிங்களா? உங்கள் ராசிக்கு 12ல் குரு வந்து உச்சமடைஞ்சு உட்கார்றாரு. குரு உங்கள் ராசி 2ஆம் இடமா பார்க்குறாரு. நிச்சயமாக இந்த தருணம் உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுது நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும். அப்போ இந்த நவம்பர் 11க்குள்ளார இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது முயற்சி பண்ணலாமா? நிறைய பேருக்கெல்லாம் இந்த மண் வாங்குறது, அதாவது கிரையம் பண்ணுறது, புதுப்பிக்கிறது, அதாவது ஏதோ ஒன்று ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு நினைக்கிறது, இந்த மாதிரி மண்மனை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ குரு வந்து அதிசாரமாகிறது இந்த 26 நாள் மட்டும்தான். ஏன்னா மீண்டும் 26 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது அந்த குரு வக்கரம் அடைஞ்சு தன்னோட வீட்டுக்கு மீண்டும் மிதுன ராசிக்கே போயிடுவார். அப்படி போயிட்டால் உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கே போயிடுறாரு. 11ஆம் இடம்ன்றது ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா 2, 5, 7, 9, 11 குரு இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். அப்போ திருமணம் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அதிசாரம் நல்லா வேலை தான் செய்யும். 11ஆம் இடத்துல இருக்கிறதும் இந்த 12ஆம் இடத்துல இருக்கிறதும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஏன்னா 11ஆம் இடத்துல அதாவது வந்து நட்பாக இருந்தார், 12ஆம் இடத்துல உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறார். இது ரெண்டுக்கு வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஸ்தானம் தான் வேற. 11 12 லாபஸ்தானம் விரயஸ்தானம். கிட்டத்தட்ட பலன் எனக்கு தெரிஞ்சு ஒன்று தானே சொல்லுவேன். 11ஆம் இடம் லாபஸ்தானம், 12ஆம் இடம் வந்து விரயஸ்தானமாக இருந்தாலும் உச்சத்தில் வந்து உட்கார்றாரு இல்லையா? இதே உங்கள் ஜாதகத்தில் இப்போ வந்து குரு வந்து உச்சமடைஞ்சு உட்காருடைய காலத்தில் உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராத தரித்திரிமட்டான். அப்போ உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குதா முதல்ல நீங்கள் அது பாருங்க. சரிங்களா? அப்போ இது போக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நட்பு கூடிய கிரகம் குரு பகவான். அதே மாதிரி பார்த்தா 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்கிறாரு. இப்படியாப்பட்ட காலத்தில் என்ன பண்ணக்கூடாதுன்றதை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கிறதை விட என்ன பண்ணக்கூடாது.
ஒருத்தருக்கு உதவி செய்யக்கூடாது, முதல்ல அது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உதவி செய்தால் கூட உபதிரின்ற பேர் தான் வரும். கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகையாகும். வாங்கியிருந்தால் கட்ட முடியாது, வச்சிருந்தால் திருப்ப முடியாது, வாங்காத கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய நிலைமை. மாமனுக்கு ஒரு பிரச்சனை, மச்சானுக்கு ஒரு பிரச்சனை, அண்ணன் தம்பிகளுக்கு ஒரு பிரச்சனை, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, சொந்தக்காருக்கு ஒரு பிரச்சனை. முன்ன போய் நின்னீங்கன்னா அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. அப்போ தேவையில்லாத வேலைகள் செய்ய வேண்டாம். எதிர்பார்ப்பு முக்கியம் வேண்டாம். அதாவது தன்னுடைய குடும்பம், சொந்த பந்தம், சுற்றி இருக்கிற உறவுகளை நம்பி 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 கெட்டு போன ராசி யாருன்னா சிம்மராசி தான். சிம்மராசி பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, கத்த தெரியும், பேச தெரியும், கோவப்பட தெரியும். ஆனால் கோவப்படுறதும் நீங்கள் தான், குணமாக அனுசரித்து போகிறதும் நீங்கள் தான். அப்படியேப்பட்ட சிம்மராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு பொறுமையாக கடைபிடிங்க, கோவப்பட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு அவ்வளவுன்றது விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி விட்டு கொடுத்து போங்க, கண்டிப்பாக கெட்டு போக மாட்டீங்க. சரிங்களா? முக்கால்வாசி பேர் என்ன தெரியுங்களா, வெளியில் கண்டிப்பான்றதை வந்து பார்த்துட்டீங்கன்னா விட்டு கொடுக்க மாட்டோம், வீட்டுக்குள்ளார விட்டு கொடுத்து போவாங்க. அவங்க வாழ்க்கை பாருங்க நல்லா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, அதாவதுன்றது வந்து பார்த்தா வீட்டுக்குள்ளார விட்டு கொடுத்து போக மாட்டாங்க, வெளியில் விட்டு கொடுத்து போவாங்க. அவங்க வாழ்க்கை கண்டிப்பாக சொல்கிறேன் நல்லா இருக்காது. அதாவது தாய், தந்தை, மனைவி, பிள்ளைங்கள் தன் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போங்க, ஒன்றும் ஆக போகிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. புரியுதுங்களா? ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கல. கொடுத்துருந்தா எனக்கு 1000 வருஷம் வேணாங்க, நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படி நம்ம எடுத்துக்கலாம். இந்த காலம் அப்படி இல்லை. அரகரன்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, எளவுக்கு ஒருவன் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவன் யாரும் வந்து நம்மள வந்து காப்பாற்ற போகிறதில்ல. வீட்டில் என்ன மதிப்பு மரியாதை நமக்கு இருக்குதோ அதுதான் வெளியில் போனால் அந்த மதிப்பு மரியாதை கிடைக்கும். சரிங்களா? கோவப்படும் போது என்ன சொல்கிறான், நீ தேவையில்லை, என்னால் தனிச்சிருந்துக்க முடியும், தனியாக வாழ முடியும், எனக்கு டேலண்ட் இருக்குது, திறமை இருக்குது, நான் இப்படி வாழ்ந்துருவேன் அப்படி வாழ்ந்துருவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நாள் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் மதிப்பு மரியாதை இல்லை, வெளியில் போனால் அந்த மதிப்பு மரியாதை கண்டிப்பாக சொல்கிற இருக்காது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிற ஒரே வார்த்தை என்னன்னா, பிடிவாதம்ன்றதை விட்டுடுங்க. இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஒரு உதாரணம் ஒரு வாய்ப்பு சொல்கிறேன்னா நீங்கள் சாதிக்கிற நேரம் இது. புரியுதுங்களா? ஒரு பாதையை நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த போகக்கூடிய பாதை நல்லா இருந்ததுன்னா அந்த பயணம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். முதல்ல நம்மளுடைய டார்கெட்டு எங்கே போகணுன்றதை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க. அந்த டார்கெட்டு ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த நினச்ச இலக்கு நம்ம அடைய முடியும். எது கிடைச்சாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு நினச்சோம்னா நிச்சயமாக நம்மளால் இந்த பிரபஞ்சத்தில் வாழ முடியாது. சரிங்களா? ஒரு மேப்பு போடுங்க. ஒரு உதாரணம், ஒரு மேப்பை போட்டு போகிறீங்க அப்படின்னா, அதாவது நம்ம போகிற பாதை தப்புன்னா கூட அடுத்த பாதை தான் உங்களுக்கு காட்டுமே தவிர நீங்கள் போகிற பாதை தப்பு வேண்டான்னு சொல்லி அந்த கூகுள் மேப்பு கூட சொல்லாது. அப்படி பார்த்தா அடுத்தடுத்த அடுத்த மேப்பு உங்களுக்கு வந்து காட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு ரோடு மிஸ் பண்ணிட்டீங்க, அடுத்த பாதை உங்களுக்கு காட்டும், இதில் போனால் அங்கே போகலாம். அது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த பாதை இந்த பாதையில் போங்க அங்கே போகலான்றதான் உங்களுக்கு காட்டும். அப்போ ஒரு கூகுள் மேப்பு ஒரு பாதை கொண்டு போய் நீங்கள் அந்த பயணம் போக சேரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் சிந்திங்க. நிச்சயமாக சொல்கிறேன், திருப்பமுனை நடக்கும்.
அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு முடிஞ்ச வரைக்குமே இந்த காலகட்டத்தில் பார்த்தா அயல்நாடு வெளிநாடு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் இந்த 26 நாள் கை கொடுக்கும். நிச்சயமாக நான் சொல்கிறேன். வெளிநாடுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இப்போ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு வந்துட்டுங்க, என் பொண்டாட்டி புள்ள அப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு நான் வெளிநாடு வந்துட்டேன், ஆசைப்பட்டு ஒரு வேலை வந்து நான் வந்தேன், ஆசைப்பட்ட வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துக்கிட்டு இருக்கிறேன் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. நல்ல முன்னேற்றத்துக்கு உண்டான இடத்துக்கு வந்திருக்கிறாரு. நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். ஆனால் அது கிடைக்குமா கிடைக்காதா, அது நீங்கள் எதிர்பார்க்குற கேள்வி எவ்வாறு இருக்க போகுது, அது எப்போ ஆகும், உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதில் கண்டிப்பாக நீங்கள் அதுக்குண்டான வேலைகள் முயற்சி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். இந்த குரு அதிசாரம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்க போகிறாரு, இதில் மாற்றம் கிடையாது. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.